ஏய், பலூன் காட்டுறதுல எனக்கு போட்டியா? யார்டா அவ? பலூன் காட்டுறதுல எனக்கு போட்டியா வந்து நிக்கிறா?
Once more! Once more! Once more!
ஆத்தா தாயே, என் காணிக்கை ஏத்துக்கோமா.
What nonsense!
ஏங்க, உண்டியல் அங்க இருங்க. இதுவும் உண்டியல் மாதிரி இருக்கு, வந்து குனிஞ்சு பாரு.
இந்த பிள்ளைக்கு மூஞ்சி மட்டும்தான்ப்பா குழந்த மாதிரி வச்சிருக்கு. ஆனால் மூஞ்ச தவிர எல்லாமே பெருசு பெருசாக இருக்குது. இலக்கியா, அருரா எல்லாமே இவ கிட்ட கூட வர முடியாது போல். ஏன்னா இலக்கியா, அருரா அவங்கள விட பெருசாக அந்த மாதிரி இருக்குது.
நாம தான் வந்தாச்சு, மும்பை போயாச்சு, வந்தாச்சு, சைடில் ரைட்டு போயாச்சு.
Sorry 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 sorry.
No te voy a contar lo que va a pasar. Mensajeamos mucho y no pasa nada. Vente.
நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா?
கடைசியா புரிஞ்சுதானே கேட்டீங்களே, அது மட்டும் புரிஞ்சுது சார்.
De una vez que te va a gustar, ponte en modo avión, deja el celular, fíjate.
மச்சான், அந்த ஃபிகரை எப்படி உசார் பண்ணணும்னு சொல்றா சொல்றா.
இந்த வடக்கி உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. ஆனால் எனக்கு நல்லாவே தெரியும். இந்த வடக்கி ரொம்ப ஃபேமஸ் தான். ஏன்னா இவனுங்க எடிட் பண்ணும்போதெல்லாம் இந்த வடக்கி வச்சு தான் எடிட் பண்ணுவானுங்க. அது மட்டும் நான் பார்த்துருக்கேன். அதனால அழகாக வேறு இருக்கா, கண்டிப்பாக உங்களுக்கு ஐடி வேணும். அதனால ஐடியை மென்ஷன் பண்ணி வச்சுருக்கேன், மறக்காமல் எடுத்துக்கோங்க.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.